ஹாய், இது மார்கழி மாதம். நாளைக்கு 16ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது மார்கழி மாதம். மார்கழி மாதம்னு சொன்னாலே காலங்காத்தால் எழுந்து வாசலில் விளக்கேற்றி கோலம் போட்டு பெருமாளுக்கு ஏதாவது நம்மளால் முடிஞ்சதை அம்சம் பண்ணிவிட்டு கோயிலுக்கு போயிட்டு வர்றது தான் மார்கழி மாதம். ஆண்டாள் எழுதிய திருப்பாவை படிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான விஷயம். ஸோ ஆண்டாளுக்கு ரொம்ப விசேஷமான மாதம் இது. ஏன்னா வந்து ஆண்டாள் எப்படி அவதரித்தா அப்படின்னா, ஸ்ரீவில்லிபுத்தூரில் நந்தவனத்தில் வந்து மகாலட்சுமியே வந்து ஆண்டாளாக அவதரிச்சா. அப்போ வந்து பெரியாழ்வார் வந்து ஆண்டாளை வந்து தம் மகளாகவே வளர்த்து வந்தார். ஸோ அப்படி வளர்த்து வரும்போது அந்த நந்தவனத்தில் பூக்கிற பூக்கள் எல்லாம் வந்து டெய்லி மாலையாக தொடுத்து பெருமாளுக்கு வந்து போட்டுட்டே இருப்பாள். ஆனால் அப்படி போடும்போது ஆண்டாள் என்ன பண்ணுவான்னா, பெருமாள் மேலே இருக்கிற தீராத காதல்னால அந்த மாலையை தானே போட்டுண்டு அலங்கா வந்து பெருமாளுக்கு தான் மேட்சாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருப்பாளாம். ஒரு நாள் பெருமாளுக்கு சூடும்போது அதில் பெரிய முடி இருக்கவே அவள் தூக்கி போட்டுருவாளாம் அந்த மாலையை. அப்போ பெரியாழ்வாருக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குமா, ஆண்டாள் வந்து இந்த மாதிரி நம்ம கொடுத்த மாலை இப்படி ஆயிடுத்தேன். ஆனால் அடுத்த நாள் வந்து கண்டுபிடிச்சிருவாளாம் ஆண்டாள் இதை டெய்லி கழுத்தில் போட்டுக்கிறது. ஆண்டாளை எச்சரிச்சுப்பாளாம், அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு அடுத்த நாளே பெருமாள் வந்து நான் பெரியாழ்வார் கனவுல வந்து சொல்லிடுவாராம், ஆண்டாள் கொடுத்த மாலையை வந்து எனக்கு வந்து நீங்கள் போட்டு விடுங்க. இதனால தான் சூடி கொடுத்த சுடற்கொடியால்னு ஆண்டாளுக்கு பேர் வந்ததுதான். டாட்டா.